தேனி பங்களாமேட்டில் தமிழக மக்கள் முன்னேற்றக் கழக கிழக்கு மாவட்ட கட்சி அலுவலகத்தை 17ஆம் தேதி பகல் 12:30 மணி அளவில் தலைவர் ஜான் பாண்டியன் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் தேனி கிழக்கு மாவட்ட கட்சி அலுவலகம் தேனி மதுரை சாலை பங்களாமேடு பகுதியில் திறக்கப்பட்டது. இந்த திறப்பு விழா நிகழ்ச்சியில் தமிழக மக்கள் முன்னேற்றக் கழக தலைவர் ஜான் பாண்டியன் கலந்து கொண்டு கட்சி மாவட்ட அலுவலகத்தை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேட்டியளித்தார்.
ஆகஸ்ட் 24ஆம் தேதி திண்டுக்கல்லில் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய 25 ஆண்டு முடிந்து 26வது ஆண்டு தொடங்குகின்ற வெள்ளி விழாவும் சமூக சமத்துவ மக்கள் மாநாடும் அகில இந்திய தேவேந்திர குல வேளாளர்களுடைய பட்டியல் வெளியேற்றம் குறித்தும் மூன்றும் கம்பைன் பண்ணி பெரிய மாநாடு நடத்துகிறேன். அதுக்கு எல்லா மக்களையும் சந்திச்சுட்டு இருக்கேன். தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து இன்றையோடு தேனியோடு நிறைவுரை செய்து மாநாட்டில் செல்வதற்கு மக்களை அழைச்சிருக்கேன். இதுதான் இந்த பகுதிக்கு வந்த நோக்கம். வேற ஏதாவது கேள்வி கேட்கணும் கேட்கலாம்.
இப்போ நீங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அதில் வந்து இப்போ ஓபிஎஸ் அவர்கள் இருக்கிறாங்க, டிடிவி தினகரன்.
இருக்க
இப்போ ஓபிஎஸ் வந்து கூட்டணி விட்டு விலகி இருக்கிறாரு. அவர் வந்து மீண்டும் வந்து அந்த கூட்டணியில் இணைவதற்கு வாய்ப்பு
அது அவங்க தலைமை தான் முடிவெடுக்க முடியும். இப்போ ஒரு பார்ட்டிங்கும் போது இப்போ நான் இருக்கேன்னா நான் முடிவெடுக்கலாம், எங்கள் பார்ட்டியை நாங்கள் முடிவெடுக்கலாம். அது மாதிரி அவர் ஒரு கட்சி வச்சிருக்காரு, இப்போ அவர் தான் முடிவெடுக்க முடியும். அது தலைமை முடிவெடுக்கணும், நாங்கள் அதில் சேர முடியாது இல்லையா? அதான் உண்மை.
இப்போ ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும் சொல்லி பலமுறை வந்து கோரிக்கை வந்து நீங்கள் அரசுக்கு கொடுத்துருக்காங்க. தற்போது வரை வந்து மத்திய மாநில அரசு வந்து அதற்கான எந்த ஒரு நடவடிக்கையுமே
மத்திய அரசு வந்து தெளிவாக சொல்லிட்டாங்க, ஜாதிவாரி கணக்கு எடுத்து நடத்தலாம்னு சொல்லி சொல்லிட்டாங்க. மாநில அரசும் நடத்தலை, ஏன் தயங்குறாங்கன்னு சொல்லி முதலமைச்சர் தான் நீங்கள் கேள்வி கேட்கணும். மத்திய அரசு பெர்மிஷன் கொடுத்தாங்க, நீங்கள் ஜாதிவாரி கணக்கு நடத்தலாம்னு சொல்லி. மாநில அரசு நடத்தலை, ஏன் தயங்குறாங்கிறது முதலமைச்சர் தான் அதுக்கு பதில் சொல்லணும்.
பட்டியலின வெளியேற்றத்தை பற்றி நீங்கள் பல முறை வந்து சொல்லியிருக்கீங்க. இப்போ வந்து மத்திய அரசுக்கு வந்து அழுத்தம் கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாம்,
போன முறை வந்து கூட்டணி வைக்கும்போது பட்டியலின வெளியேற்றம் பண்ணித்தான் தான் கூட்டணியை வந்து சொன்னீங்க. இப்போ நீங்கள் கூட்டணி நீடிச்சிட்டு இருக்கீங்க, மறுபடியும் அழுத்தம் கொடுப்பீங்களா? இந்த
போன ட்ரிப்பு நாங்கள் அப்படி சொல்லலை. தேவேந்திர குல வேளாளர் அரசாணை எங்களுக்கு கொடுக்கணும்னு சொன்னோம், எங்களுக்கு கொடுத்துட்டாங்க, மத்திய அரசு கொடுத்துருச்சு. பட்டியலினத்திலிருந்து வெளியில் போகணும்னு சொல்லியிருக்கோம், அது ஒரு கோரிக்கையாக வச்சுருக்கோம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் பண்ண முடியுமே தவிர சடனாக பண்ண முடியாது. இப்போ நம்ம ஃபோர்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம், கிடைக்கும்னு நம்பிக்கையோடு இருக்கும்.
தமிழகத்தில் மிகப்பெரிய ஆளுமையாக நீங்கள் இருக்கிறீங்க. தமிழக மக்கள் முன்னேற்றம் தேவேந்திர குல இருக்கீங்க.
இந்த தேனியில் வந்து சீமானை வந்து சமீபத்தில் வந்து பட்டியலினத்தை வெளியேற்றத்தை பற்றி ஒரு மீட்டிங் போட்டிருந்தாரு. அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன சார்?
எங்களுக்கு ஆதரவு கொடுத்துருக்கவங்களுக்கு நாங்கள் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் நன்றி சொல்ல அவ்வளவுதான். யார் ஆதரவு கொடுத்தாலும் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் நன்றி, அவங்களுக்கு நன்றி சொல்லுவோம்.
நடிகர் விஜய் வந்து மதுரையில் இரண்டாவது மாநில மாநாடு வர ஆகஸ்ட் நடத்துறாரு. இந்த மாநாடு வந்து எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? அவருடைய வருகை அரசியலில் வந்து பங்காக
வரட்டு இப்போதானே வந்திருக்காரு. நீங்கள் இப்போ பத்திரிகை துறை இப்போ தானே பார்க்குறீங்க. இன்னும் முழுமையடையில இல்லை, பார்த்த பிறகு தான் தெரியும். அரசியல் இன்னும் பங்கு வைக்கல, அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. இன்னும் ஒரு தேர்தலில் அவர் தேர்தல் நிற்கலை. பார்ப்போம், தேர்தல் வரட்டும், அவர் எப்படி இருக்கான்னு பார்ப்போம். அது மக்கள் முடிவு எடுப்பாங்க.
தேனி மாவட்டத்தில் சார் பஞ்சமி நிலங்கள் அதிகமாக இருக்குது சார். அதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து தன்னுடைய சுய முயற்சியால் எடுத்துக்கோன்னு சொல்லிட்டு ஒருத்தர் ஆக்குபைடு பண்ணிக்கிட்டாங்க. பொதுமக்களுக்கு யாருக்குமே அது பயன்படலை. இது பல ஆண்டுகளாக போராடிட்டு இருக்கு. 2013 கோர்ட் ஆர்டர் வந்து வாங்கி பஞ்சமி நிலத்தை மீண்டு ஒரு போர்டு ஓடிருந்தாங்க. அதுக்கப்புறம் தனி நபர் ஆக்கிரமிச்சிருக்காங்க. நம்ம சமூக மக்கள் நிறையா வந்து அதில் போராடிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு உண்டான.
பஞ்சமி நிலம் கிட்டத்தட்ட 5 லட்சம் ஏக்கருக்கு மேலே இருக்கு. 5 லட்சம் ஏக்கருக்கு மேலே இருக்கு தமிழ்நாடு பூரா. இது இங்கேருந்து கன்னியாகுமரியிலேருந்து அப் டு சென்னை வரைக்கும் எல்லா இடத்துலையுமே இருக்குது. இதுக்காண்டி முன்னால் ஒரு கருப்பன் சொல்லி ஒரு ஐஏஎஸ் ரிட்டையர்டு இருந்தார், இறந்துட்டார். அவர் தான் தலைமையில் ரொம்ப முதல்ல இந்த பஞ்சமி நிலத்தை மீட்கணும்னு சொல்லி போராட்டம் நடத்தினார். அதெல்லாம் நான் பங்கிருந்தேன். இன்னைக்கு பஞ்சமி நிலத்தை வந்து யார் ஆக்கிரமிப்பு செய்தாலும் இந்த அரசு ஏன் பார்த்துக்கிட்டு இருக்கு? இது அரசு தானே பார்த்து அதை சரி பண்ணணும். யார் நீங்கள் இருந்தாலும் நானாக இருந்தாலும் அதை எடுக்க முடியாது இல்லையா? பஞ்சமி நிலத்தை யார் மக்கள் இந்த மக்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி முடிவெடுக்கிறது அரசு. இந்த அரசு மௌனம் சாதிப்ப நோக்கம் என்னன்னு தெரியல. ஒன்றுக்குள்ள ஒன்று சண்டை இழுத்து விடாம அதை நீதியாக நியாயமாக செஞ்சு கொடுத்தா எங்களுக்கு சந்தோஷம்.
Okay sir.